நம்ம வீட்டில் இன்றைக்கி கொத்தமல்லி பச்சடி தொக்கு, ஆந்திரா ஸ்பெஷல், ஆந்திராவில் செய்யக்கூடிய நிலவு பச்சடி இதுக்கு பேர். சாதம், வாழைக்காய் பொரியல், பாவக்காய். ரொம்ப நாளாச்சு பாவக்காய் சாப்பிட்டு. இதான் இன்றைக்கி சாப்பாடு. இது பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊறுகாய் நம்ம தொக்கு எப்படி இருக்கோ அதே போல் டேஸ்ட் இருக்குது. வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொத்தமல்லி வச்சு ஒரு பச்சடி செஞ்சுக்கலாம். இதுக்கு பேர் வந்து ஆந்திரா நிலவு பச்சடின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். என்னோடய ஃபோ வீடியோ எடுக்கிற ட்ரைபேடு என் பேத்தி உடச்சிட்டாங்க. நான் அதனால் சும்மா இப்போ கையால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் வறுத்த இந்த கடுகும் வெந்தயமும் லேசாக சூடு மட்டும் காட்டிக்கலாம். இதை வந்து இவ்வளவும் போட வேணாம், இல்லை நீங்கள் அரைச்சிட்டு பொடி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நான் ஒரு கட்டு கொத்தமல்லி கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை பழத்தில் கொஞ்சம் கம்மி, பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல், தனி மிளகாய்த்தூள், உப்பு, இவ்வளோதான். நல்லெண்ணெய். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷம் இது ஆற வச்சு அரைச்சிக்கணும். அது போல் மல்லியும் வதக்கி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம புளி சாதம் மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாது நல்லெண்ணெய் விடுறதால. இப்போ இந்த கடுகு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஊற்றுங்க. இந்த மல்லி இலை வதங்குற வரைக்கும். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ நம்ம கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சு அந்த கடுகு வெந்தயத்தோடு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வெந்தயம் கடுகும் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் பொடி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மல்லி இலையும் போட்டு அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் பாதி பொடி எடுத்துட்டேன். கொஞ்சமாக இன்னொரு நாளைக்கு நம்ம வேணுங்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மல்லி இலையும் இதில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கடுகு வெடித்து காஞ்ச மிளகாய் வறுந்துச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டு பல்ல போட்டுக்கலாம். நான் நறுக்கி வச்சுருக்கேன். சில பேர் முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் இந்த பெரிய சைஸ் பூண்டு, அந்த ஹைப்ரிட் பூண்டுலாம் நான் ஊருக்கு போனவர் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த பூண்டு இந்த எண்ணெயிலே வதங்கட்டும்.
இதுலேயே நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரம் நான் கம்மியாக தான் போடுவேன். நீங்கள் நல்லா ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இந்த கசப்புக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். கடைசியாக ஒரு சின்ன ஒரு அரை கால் ஸ்பூனுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இந்த பூண்டு நல்லா இதுலேயே வதங்கட்டும். இப்போ மிளகாத்தூளை இதுலேயே நான் போட்டுட்டேன். இப்போ புளி தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். உப்பு. இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். நம்ம இந்த கொத்தமல்லி அரைச்சதை இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதோட சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். கடைசியாக நான் கொஞ்சம் வெல்லம் வச்சுருக்கேன். ஆந்திரா நிலவு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தொக்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து பூண்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போடுவோம், இஞ்சி போடுவோம். இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம். ட்ராவலுக்கு இது நம்ம கொண்டு போகலாம். இது வெளியில் வச்சா ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வச்சுக்கலாம். நான் பாருங்கள், சாதம் கலந்துட்டேன் பையனுக்கு வைக்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கொத்தமல்லி வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் இருக்குது. இந்த மின்ட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது, நான் மின்ட்டு இதில் போடலை, பட் இருந்தாலும் மின்ட்டு அப்படி சொல்கிறேன், மயக்கம் வரதை தவிர்க்கும், வாந்தி வரதை தடுக்கும். கொத்தமல்லி வந்து நீர் சத்து இருக்கிறதால சூடு பிடிக்காது, நீர்க்கடுப்பு வராது, நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த நமக்கு எப்பயுமே எல்லா வித வியாதிக்குமே இந்த கொத்தமல்லி நமக்கு நல்ல அருமையான மருந்து. நீங்களும் இந்த மாதிரி இந்த ஆந்திரா பச்சடியை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் சாதத்தில் டப்பாவில் வச்சுக்கிறேன். கேரியரில் வச்சாச்சு. ரெண்டு டப்பா வச்சுருக்கேன். இந்திக்கார பசங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸுங்கிறதால நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக எப்பயுமே ஒரு டப்பா எக்ஸ்ட்ரா கொடுத்து விடுவேன். சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.